லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மது ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி ரெண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஆறாம் திருமொழியினுடைய முதல் பாசுரம் இது. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனுடைய அவதாரத்தை அறுபத்தி நாலு பாசுரங்களால் அனுபவிக்கிறார் ஆழ்வார். அதிலே இது இருபத்தி ஓராவது பாசுரம். இது தானாக இருந்து பாடுகிற பாசுரம். யசோதையாய் ஆய்ச்சிமாராய் ஆழ்வாராய் என்று கடந்த இருபது பாசுரங்களை அனுபவித்தார். இந்த பாசுரங்களிலிருந்து இந்த பத்து பாசுரங்களும் ஆழ்வார் கண்ணனுடைய மேன்மையை, பெருமாளுடைய நீர்மை தன்மையை எடுத்து காட்டுகிற மற்ற அவதாரங்களோடு ஒப்பிட்டு சொல்லி ஆச்சரியப்படமாக வைக்கக்கூடிய பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். முதலிலே தனியன் கலையாமி கள்ளத்தும்சும் கவிம்லோக திவாகரம் யசுக பிரகாசாமி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோள் தூயோன் சொர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது பாசுரம். எங்கானும் ஈது ஒப்பது ஒரு மாயம் உண்டு உண்டே நர நாராயணனாய் உலகத்து அறநூல் சிங்காமை விரித்து விரித்தவன் எம்பெருமான் அது வன்றியும் செஞ்சுடரும் நிலனும் பொங்கார் கடலும் பொறுப்பும் நெருப்பும் நெருக்கி நெருக்கி புக பொன்மிடரு அத்தனை போது அங்கு அங்காத்தவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலை வெண்ணெய் உண்டு ஆப்புண்டிருந்தவனே. கண்ணனை பார்க்கிறார்.
எப்படிப்பட்ட பெருமாள் இவர், எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட பெருமாள் இவர். இவர் போயும் போயும் இந்த ஆய்ச்சியர்களுடைய வெண்ணையை திருடி கொண்டு விட்டு தயிரை திருடி விட்டான் என்று கட்டுப்பட்டு இருக்கிறானே, இந்த ஆச்சரியத்தை எங்கே என்று சொல்ல முடியும் என்று முதல் வரியிலேயே சொல்லுகிறார். எங்கானும் ஈது ஒப்பது ஓர் மாயம் உண்டே. இது போல ஒரு மாயம் உண்டா? வேத நெறிகளின் நூல்கள் எல்லாம் சரியான திசையிலே சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக ஆச்சாரியனாகவும் சிஷ்யனாகவும் இருந்து நரநாராயணனாக இருந்தார். ஆச்சாரிய ஸ்தானத்திலே உட்கார்ந்து கொண்டு சொல்ல வேண்டியிருக்க இவரே சிஷ்ய பாவத்திலே சிஷ்யனாகவும் மாறி ஆச்சாரியனாகவும் இவருமே இருந்து வேதங்கள் வேதத்தினுடைய சாரங்கள் என்பதையெல்லாம் உபதேசிக்கக்கூடிய பத்ரிகாசிரமத்திலே நரநாராயணனாய் இருந்தவர் இவர்தான், அந்த பெருமாள் தான். அது மட்டும் அல்ல, செஞ்சுடரும் நிலனும் அதுவன்றியும் செஞ்சுடரும் என்றால் சந்திரன், சூரியன், நிலம், கிளர்த்தெழுந்தக்கூடிய கடல்கள், மலைகள், நெருப்பு என எல்லாம் ஒன்றோடு ஒன்று நெருக்கி ஒரு பிரளய காலத்திலே வந்து வருகிற பொழுது தன்னுடைய வாயை அகலமாக திறந்து வைத்து கொண்டு அவற்றையெல்லாம் தன்னுடைய வயிற்றிலே வைத்து காத்து ரட்சித்து பின்னால் உற்பத்தி செய்த பெருமாள் இங்கே பார்த்தால் ஆட்சியர்களுடைய வெண்ணெயை திருடிவிட்டான், நெய்யை திருடிவிட்டான், தயிரை திருடிவிட்டான் என்று அவர்கள் கட்டி போட்டிருக்கிறார்களே, இப்படி அவன் கட்டி போடும் அளவிற்கு பரமகாருண்யனாக அவர்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறானே, இதை போல ஒரு ஆச்சரியம் எங்காவது கண்டதுண்டா என்று கண்ணனுடைய நீர்மையை பற்றி பேசுகிறான். காடுவாழ் அவனுடைய குணத்தை பற்றி பேசுகிற போது ஆழ்வார் பேசுவார், கற்றினம் கற்றினம் மெய்த்தலும் மெய்க்கப் பெற்றான், காடுவாழ் சாதியும் ஆகப் பெற்றான், பற்றி உரலிடை ஆப்பும் உண்டான் பாவிகாள் என்று இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை போய் கட்டி போட்டிருக்கீங்களே பாவிகளே என்று சொல்லக்கூடியதாக ஆழ்வார்கள் அனுபவிப்பார்கள். அப்படி சகல சாஸ்திரங்களையும் உணர்ந்து அந்த சகல சாஸ்திரங்களையும் மற்றவர்கள் உபதேசிக்க வேண்டும் என்கிற பொழுது அதற்கு சரியான சிஷ்யனாக தான் மட்டுமே இருக்க முடியும் என்பதனாலே சிஷ்யனாகவே தானே மாறி உபதேசம் செய்த நரநாராயணனாக பத்ரிகாசிரமத்திலே இருந்து விளங்கக்கூடிய பெருமாள் தான் இங்கே தயிரையும் வெண்ணையும் பாலையும் திருடி தின்று விட்டான் என்று கட்டுப்பட்டு நிற்கிறான். அது மட்டுமல்ல, இவனே சந்திரனாக, சூரியனாக, பொங்கக்கூடிய கடலாக, நெருப்பாக, மலைகளாக இருந்து அக்னியாக இருந்து கொண்டு அவையெல்லாம் ஒரு பிரளய காலத்திலே எல்லாவற்றையும் அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற போது அவற்றை எல்லாவற்றையும் திறந்து தன்னுடைய பாயை வெகல அகலமாக வைத்துக் கொண்டு அவற்றையெல்லாம் முழுங்கி தன்னுடைய திருவயிற்றில் வைத்து காத்து ரட்சித்த கடவுள் இந்த கண்ணன் தானே என்று அனுபவிக்கிறார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரம். எங்கானும் ஈது ஒப்பது ஓர் மாயம் உண்டே, நர நாரண நாரணனாய் உலகத்து அறநூல் சிங்காமை விரித்து எவன் எம்பெருமான், அது அன்றியும் செஞ்சுடரும் நிலனும் பொங்கார் கடலும் பொறுப்பும் நெருப்பும் நெருக்கி புகம் ஒன்று இடர அதனை போது ஆங்காத்தவன் காண்மின் இன்று ஆய்ச்சியரால் அலைவெண்ணெய் உண்டா அலைவெண்ணெய் உண்டு.
ஆய்ச்சியால் ஆப்புண்டிருந்தான் என்று ஆச்சரியமாய் பேசிய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் நாளை அடுத்த பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாத் கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாகிய உலகத்தினுடைய இயல்பு போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமல்மலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நான் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.